தோல்வி பயத்தில் இந்து முஸ்லிம் பிரச்சனையாக மாற்றும் பாகிஸ்தான், மத்திய அரசு வெளியிட்ட பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. ஜம்மு காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை டார்கெட்டாக கொண்டு இந்தியா பதிலடி கொடுத்தது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானில் உள்ள எண்பதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதோடு அவர்களின் முகாம்களும் தரைமட்டமாக்கப்பட்டன. ஆனால் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளின் இறுதிச் சடங்கில் பாகிஸ்தானின் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்று மரியாதை அளித்தது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் இதுகுறித்து மத்திய அரசின் வெளியுறவுத்துறை செயலாளர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், ஜம்மு காஷ்மீரில் தேவையில்லாத தீவிரவாத சம்பவத்தை செய்து இந்தியாவை சீண்டியதே பாகிஸ்தான் தான். அதன் காரணமாகவே தற்போது பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. எங்கள் நாட்டுக்குள் எந்த தீவிரவாதி முகாம்களும் இல்லை என்று சொன்ன பாகிஸ்தான் இப்போது தீவிரவாதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. கொல்லப்பட்ட தீவிரவாதிகளின் இறுதி சடங்கில் ராணுவ அதிகாரிகள் கலந்து கொள்கிறார்கள். மீதமுள்ள தீவிரவாத தலைவர்களுக்கு பாகிஸ்தான் ராணுவம் பாதுகாப்பு கொடுத்து வருகிறது. அப்படியென்றால் இந்த தீவிரவாதிகளை வளர்த்துவிட்டதே பாகிஸ்தான் என்பது உறுதியாகிவிட்டது. மேலும் இந்தியாவை பொறுத்தவரை மீதமுள்ள தீவிரவாதிகளையும் அழிப்பதற்கு மீண்டும் ஆபரேஷன் சிந்தூர் நடத்துவோம். கடைசி தீவிரவாதி இருக்கும் வரை அழிக்காமல் நாங்கள் விடப்போவதில்லை. அதோடு தீவிரவாதிகளின் இறுதி சடங்கில் பாகிஸ்தானின் ராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்டது குறித்த புகைப்படங்களும் தற்போது அனைத்து உலக நாடுகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறது. அதனால் பாகிஸ்தானின் தீவிரவாத முகமூடி தற்போது கிழிந்திருக்கிறது. பாகிஸ்தான் தான் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை இந்தியா மீது தாக்குதல் நடத்த கூறி வருகிறது என்பது இப்போது உறுதியாகிவிட்டது. சர்வதேச அளவில் பயங்கரவாதிகளை உருவாக்கிய நாடு, பயங்கரவாதத்தின் மையமாக பாகிஸ்தான் திகழ்வது தற்போது உலகுக்கு தெரிந்துவிட்டது. இதன் காரணமாக பாகிஸ்தானுக்கு அச்சம் ஏற்பட தொடங்கியிருக்கிறது. இனிமேல் தீவிரவாதத்தை எதிர்க்கும் அனைத்து நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்க தொடங்குவார்கள் என்று கூறியுள்ள இந்திய வெளியுறவு செயலாளர், இந்த விவகாரத்தை மத பிரச்சனையாக மாற்றும் முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது இந்தியாவை பொறுத்தவரை ஜம்மு காஷ்மீரில் ஆண்களை குறிவைத்து தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றபோது அவர்கள் இந்துக்களா முஸ்லிம்களா என்பதை ஆராய்ந்துவிட்டே சுட்டுக் கொன்றுள்ளார்கள். ஆனபோதும் இந்தியா இதை மத பிரச்சனையாக நினைக்கவில்லை. ஆனால் இப்போது பாகிஸ்தான் இந்தியாவின் ஏவுகணைகள் பாகிஸ்தானில் உள்ள மசூதிகளை குறிவைத்து தாக்கி வருவதாக ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி தீவிரவாதிகளை இந்தியா அழித்த நிலையில் இவர்களோ அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் திட்டமிட்டு பழி போடுகிறது என்பதை அனைத்து நாடுகளுமே புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் தீவிரவாதிகள் மீது இந்தியா நடத்திய தாக்குதலை அனைவரையும் வரவேற்கிறார்கள், பாராட்டுகிறார்கள் என்று கூறியுள்ள மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர், இதற்கு முன்பு இந்தியா பாகிஸ்தான் போர் ஏற்பட்ட போதும் தொடர்ந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவில் தாக்குதல் நடத்திய போதும் கூட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்யவில்லை. ஆனால் தீவிரவாத செயல் நாளுக்கு நாள் அதிகரித்து விட்டதால் இனிமேல் பாகிஸ்தானை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்பதற்காகவே பல ஒப்பந்தங்களை இந்தியா அதிரடியாக ரத்து செய்துள்ளோம். அதனால் இந்தியாவுடன் மோதலில் ஈடுபடுவது பாகிஸ்தானுக்கு எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கும் என்று மத்திய உள்துறை செயலர் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர், திமுகவுக்கு எதிராக ஆபரேஷன் வெற்றிவேல் வீரவேல், பாஜக போடும் அதிரடி பிளான். பாகிஸ்தான் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடத்தினார்கள். அப்போது இந்திய விமானங்களுக்கு எந்த ஒரு சேதம் ஏற்படவில்லை என்று மத்திய அரசு அறிவித்திருந்தது. ஆனால் தற்போது இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் ஆதரவு ஊடகங்கள் இந்த விவகாரத்தை வேறு மாதிரியாக திசை திருப்பி வருகிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் இந்த முறை பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வெளிப்படையாக குரல் கொடுக்கவில்லை. அப்படி கொடுத்தால் பிரச்சனை பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்கும் என்பதனால் அடக்கி வாசிக்கிறார்கள். அதன் காரணமாகவே தாங்கள் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் இருப்பது போன்று முஸ்லிம் மத தலைவர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். முக்கியமாக பகல்காமில் ஆண்களை இந்துக்களா முஸ்லிம்களா என்று ஆராய்ந்து துப்பாக்கி சூடு நடத்தியதால் அப்போதே இந்தியா முழுக்க இந்து முஸ்லிம் பிரச்சனை பெரிதாக வெடிக்கும் என்று முஸ்லிம்கள் நினைத்தார்கள். ஆனால் மத்திய அரசு அதை அப்படியே தடுத்து நிறுத்திவிட்டது. இது இந்தியர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடக்கும் பிரச்சனையாக மாற்றியது. அதன் காரணமாகவே இந்தியாவில் மத பிரச்சனை வெடிக்கவில்லை. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரை ஒரு நாளும் தங்களை இந்தியர்களாக நினைக்க மாட்டார்கள். அவர்கள் எப்போதுமே தங்களை இஸ்லாமியர்களாக மட்டுமே நினைப்பார்கள். அந்த அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்பதே இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களின் மனநிலையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் நள்ளிரவில் ஆபரேஷன் சிந்தூர் நடத்திய போது இந்தியாவை சார்ந்த ரபேல் போர் விமானங்களை பாகிஸ்தான் படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஒரு செய்தியை வெளியிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி போர்க்களத்தில் ரபேல் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதுதான் முதல் முறை. அதுவும் இந்தியா பயன்படுத்திய விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருக்கிறது என்பது போன்ற செய்தியை இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் பரப்பி வருகிறார்கள். அதோடு உடைந்து கிடக்கும் ஒரு ரபேல் போர் விமானத்தின் புகைப்படத்தையும் அவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதை இங்குள்ள இஸ்லாமியர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் காரணமாகவே இந்திய விமானங்களை பாகிஸ்தான் படை வீழ்த்தி விட்டது என்பது போன்ற செய்தியை வெளியிட்டு அவர்கள் தங்களை மகிழ்ச்சிப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. இந்த நேரத்தில் இன்று தமிழக பாஜக தலைவர் nayinar nagenthiran மீடியாக்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், இந்தியா சுதந்திரம் அடைந்த நாளை விட இன்றுதான் மகிழ்ச்சியான நாளாக பார்க்கிறேன். காரணம், தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களை ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா அழித்திருக்கிறது. இதனால் பகல்காமில் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்தியர்களின் ஆத்மா சாந்தி அடைந்திருக்கும். பிரதமர் modi தான் எடுத்த முயற்சியில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
பாகிஸ்தான் வாலாட்டினால் அதை நாங்கள் ஒட்ட நறுக்குவோம் என்பதையே இதன் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து நபர்களும் மத்திய அரசின் செயல்பாட்டிற்கு ஆதரவாகத்தான் இருக்க வேண்டும். எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் தனிப்பட்ட அரசியல் ஆதாயங்களை தள்ளி வைத்துவிட்டு தீவிரவாதத்துக்கு எதிரான இந்த போரை ஆதரிக்க வேண்டும் என்று கூறியுள்ள nayinar nagenthiran, தற்போது தீவிரவாதிகளை அழிப்பதற்கு பிரதமர் modi ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்திருக்கிறார். இதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பதிலடி கொடுக்க தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிவேல் வீரவேல் என்று ஆபரேஷனை கையில் எடுக்கப் போகிறோம். இந்த ஆபரேஷன் திமுகவை அடித்து துவம்சம் செய்யும். அந்த அளவுக்கு திமுகவின் கதையை இத்தோடு முடிக்க வேண்டி என்பதற்காக நாங்கள் தயாராகி கொண்டு வருகிறோம். இப்போது தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையில் வெற்றி பெற்றிருக்கும் பிரதமர் modi அடுத்து தமிழ்நாட்டில் மக்கள் விரோத அரசியல் செய்யும் திமுகவுக்கு எதிராக வெற்றிவேல் வீரவேல் ஆபரேஷனை கையில் எடுப்பார். அதில் திமுக என்ற அசுரனை நாங்கள் வீழ்த்துவோம் என்று nayinar nagenthiran ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, கராச்சியில் குண்டுமழை பொழிந்த இந்தியா ட்ரோன்கள், ரெட் அலர்ட் விட்ட பாகிஸ்தான் பிரதமர். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பிறகு இரண்டு நாடுகளுக்கும் இடையே பரவலாக மோதல் வெடிக்க தொடங்கிவிட்டது. முக்கிய இலக்குகளை குறிவைத்து இந்தியாவும் பாகிஸ்தானும் தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த நிலையில் இன்று பாகிஸ்தானில் உள்ள லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி போன்ற நகரங்களை குறிவைத்து இந்தியா ட்ரோன்கள் மூலம் தொடர் குண்டுவெடிப்புகளை நடத்தியது. இதனால் பாகிஸ்தான் மக்கள் மிகப்பெரிய அளவில் பீதி அடைந்திருக்கிறார்கள். இந்த குண்டுவெடிப்பால் பாகிஸ்தான் பிரதமர் ரெட் அலர்ட் விட்டுள்ளார். அனைத்து மருத்துவமனைகளும் தயாராக இருக்கும்படி உத்தரவிட்டுள்ளார். இப்படி இந்தியா குண்டுவெடிப்பு சம்பவங்களை நிகழ்த்த தொடங்கிவிட்டதால் லாகூர் மற்றும் அங்குள்ள விமான நிலையங்களை தற்காலிகமாக மூடி வைத்துள்ளார்கள். அது மட்டுமின்றி பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு கவச வாகனத்தை இந்தியா அளித்துவிட்டது. அதனால் இனிமேல் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்குள் செல்லும் குண்டுகளை அவர்களால் தடுத்து நிறுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அடுத்தபடியாக இந்தியா பெரிய அளவில் பாகிஸ்தான் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தலாம் என்பதனால்தான் பாகிஸ்தான் அரசும் அங்குள்ள மக்களும் பெரிய அளவில் பீதியில் காணப்படுவதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள்.
களம் இறங்கியது இந்தியாவின் சுதர்ச சக்கரம். தற்போது இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு நாடுகளும் ஏவுகணை வெடிகுண்டுகளை வீசி தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்கும் நிலையில் பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி வீசும் ஏவுகணைகளை அழிப்பதற்காக இந்தியா எஸ் நானூறு என்ற வான் பாதுகாப்பு கவசத்தை பயன்படுத்தி வருகிறது. ரஷ்யா உருவாக்கிய இந்த வான் பாதுகாப்பு கவச வாகனம் இந்தியாவில் சுதர்ச சக்கரம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த வாகனமானது நானூறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வரக்கூடிய ஏவுகணைகளை கூட கண்டறிந்து அழிக்கக்கூடியது. இத்தகைய ஆற்றல் மிகுந்த எஸ் நானூறு வாகனத்தை வாங்குவதற்கு ரஷ்யாவிடத்தில் இந்தியா முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஒப்பந்தம் போட்டிருக்கிறது.
அதே சமயம் இந்தியா கேட்ட அளவுக்கு வாகனங்களை இன்னும் ரஷ்யா வழங்கவில்லையாம். உக்ரைன் போர் காரணமாக அவர்களுக்கும் இந்த போர் கருவிகளை ரஷ்யா வழங்கி வருவதால் இந்தியாவுக்கு அதிகப்படியான ஆயுதங்களை கொடுப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாம். தற்போது இந்த எஸ் நானூறு என்ற பாதுகாப்பு கவசத்தை தங்களை நோக்கி வரும் ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தி அழிப்பதற்காக சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லைகளில் இந்தியா நிலைநிறுத்தி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.